எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, திருச்சி ரோட், பல்லடம்.
பாடலூர் ஸ்ரீ மாரியம்மன் திருக்கோயில் தீமிதி திருவிழா திரளான பக்தர்கள் தரிசனம் செய்தனர். பெரம்பலூர் மாவட்டம் ஆலாத்தூர் வட்டம் பாடலூரில் அமைந்துள்ளது அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன், ஸ்ரீ ஐயனார், ஸ்ரீ செல்லியம்மன் திருக்கோயில். பிரசித்தி பெற்ற இத்திருக்கோயிலில் திருவிழாவானது ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி பூச்சொரிதலுடன் தொடங்கியது. தொடர்ந்து மாரியம்மனுக்கு மே எட்டாம் தேதி காப்பு கட்டப்பட்டது. தொடர்ந்து மாவிளக்கு பூஜை, மாரியம்மன் திருவீதி உலா நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்வான தீமிதி திருவிழா நடைபெற்றது. மாரியம்மன் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு திருவீதி உலா வந்து தொடர்ந்து பக்தர்கள் சக்தி அழைக்கப்பட்டு அலகு குத்தி கொண்டு தீச்சட்டி ஏந்தி பக்தி பரவசத்துடன் தீமிதித்து வழிபட்டு சென்றனர். இந்நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். பெரம்பலூர் மாவட்டம் பெரம்பலூர் டவுன் சங்குப்பேட்டை பத்தொன்பது இருபது வார்டில் அமைந்துள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோயிலில் பூசாரியாக நான்காவது தலைமுறையாக வே. நீதிதேவனும், மூப்பனார் கோவிலின் பூசாரியாக க. ரமேஷையும் ஊர் காரியஸ்தாரர்கள், முக்கியஸ்தர்கள் மற்றும் கிராம பொதுமக்கள் முன்னிலையில் மிகுந்த ஆரவாரத்துடன் பரிவட்டம் கட்டி கோவில் பூசாரியாக நியமனம் செய்ததுடன் ஒரு நொடி பொழுதும் மாறாமல் கருமேகங்கள் சூழ்ந்து கொட்டி தீர்த்த மழையால் பொதுமக்கள் ஆச்சரியத்துடன் நிகழ்வை கண்டு மகிழ்ந்தனர்.
ஆதரவற்றோருக்கு ஆறுதல், முதியோர்களின் முன்னேற்றம், ஆதரவற்றோர் இல்லாத சமுதாயமே நோக்கம். பல்வேறு சுப நிகழ்ச்சிகளுக்கு ஆதரவற்றோருக்கு அன்னம் வழங்க வேண்டும் என்றால் கொஞ்சம் இங்கேயும் கருணை காட்டுங்கள்.
கோவை மாவட்டம் சுல்தான்பேட்டை பகுதியில் செயல்பட்டு வரும் பிரபஞ்ச அமைதி அறக்கட்டளை.
தொடர்பு எண் nine zero eight seven two three triple one zero.